ஹாய்ப்பா, எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி Anisha_samayalarai ஒரு சப்பாத்தி சில்லி பெரட்டல் பண்ண போகிறோம். அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான அதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான பொருளை பார்த்துடலாம். ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுருக்கிறேன். ஒரே ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். மூணு தக்காளி, அப்புறம் சப்பாத்தி சுட்டு இந்தந்த அளவு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் சிக்கன் சில்லி பொரித்து நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், அவ்வளோதான். ஓகே, வாங்க இதை எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தை வச்சு அந்த சில்லி பொரிச்ச எண்ணெயை நான் வச்சுருக்கிறேன். இது இப்போது எண்ணெய் காஞ்சிருச்சு. வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் பச்சை மிளகா போட்டுக்கலாம். இப்போது தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். இந்த தக்காளி வதங்குறதுக்கு உப்பு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம், மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். தக்காளி வதங்கட்டும். வெங்காயம் தக்காளி இந்த அளவுக்கு வணங்கிடுச்சு. இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசம் போகிற வரைக்கும் வணக்கி விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போயிடுச்சு. மசாலா சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போடுறேன். இது காஷ்மீரி மிளகாத்தூள் தான். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. நான் எங்கள் பசங்க காரம் கம்மியாக தான் சாப்பிடுவாங்க, அதனால் நான் ஒரு ஸ்பூன் மட்டும் காஷ்மீரி மிளகா போட்டிருக்கேன். அடுத்து கொஞ்சோண்டு சிக்கன் மசாலா கொஞ்சம் போதும். என்ட்ரன்ஸில் முட்டை போடணுங்கிறத நான் சொல்ல மறந்துட்டேன். இப் இப்போ இதில் வந்து ஒரு மூணு முட்டை நம்ம ஆட் பண்ணிக்குவோம். இந்த மசாலா கொஞ்சம் பச்சை வாசம் போகிற வரைக்கும் வணக்கிக்கலாம். மசாலாவோட பச்சை வாசம் போயிடுச்சு. இப்போது மூணு முட்டை.
இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம சப்பாத்தியை போட்டுடலாம். முட்டை வந்து இந்த அளவுக்கு தான் வெந்திருக்கணும், அப்போ தான் சப்பாத்தியோடு சேரும். சப்பாத்தி போட்டு நான் வந்து ஆறு சப்பாத்தி போட்டிருக்கிறேன். இது எங்கள் மூணு பேர்த்துக்கு போதும். நான் எங்கள் பாப்பா பசங்க மூணு பேர்த்துக்கு போதும். நீங்களும் உங்கள் நீங்கள் எத்தனை பேர் இருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ நாம் பொரித்து கட் பண்ணி வச்சுருக்க சில்லி சிக்கனை போட்டுடலாம். இப்போ இது கூடவே பொடியாக கட் பண்ண மல்லித்தழை, அடுத்து ரெண்டு கொத்து கருவேப்பிலை. அவ்வளோதான் மக்களே, நம்மளுடைய சப்பாத்தி சில்லி பெரட்டல் ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்தி சாப்பிட மாட்டேன்னு சொல்கிற குழந்தையோட நீங்கள் இப்படி பண்ணி கொடுத்தா சாப்பிடுவாங்க. இதுக்கு தொட்டுக்க எதுவும் தேவையில்லை, சைடிஷ் எதுவும் தேவையில்லை, இதே போதும். அவ்வளோதான்ப்பா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.